இலங்கையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மூலம் தென்னிலங்கை மக்கள் அரசியல்வாதிகளுக்கு சரியான பாடம் ஒன்றை வழங்கியுள்ளனர். இதுவரை காலமும் தமிழர்களையும் தமிழின அழிப்பின் வெற்றிகளையும் தமது அரசியல் வெற்றியாக கொண்டவர்களுக்கு இந்த தேர்தல் பெரும் ஏமாற்றமாக மாறியுள்ளது. பொதுவாக தேர்தல் பிரசார மேடைகளில் தமிழர்களுக்கு எதிரான அழிப்பும் விடுதலை புலிகளின் அச்சுறுத்தலுமே முக்கிய கோஷமாக இருக்கும். விடுதலை புலிகளுக்கு எதிரான போர் நிறைவடைந்து பதினைந்து வருடங்களை கடந்திருக்கக்கூடிய நிலையில் சிங்கள அரசியல்வாதிகளும் தங்கள் அரசியல் பயணங்களை தொடர முடியாத அவல நிலைக்கு உள்ளாக்கப்பட்டு சிங்களவர்கள் மத்தியில் தோல்வியை சந்தித்திருக்கின்றனர். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டாக முன்னாள் இராணுவ தளபதி SarathFonseka உதாரணமாக இருக்கிறார். SarathFonseka தலைமையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. இதன் காரணமாக விடுதலை புலிகளை அழித்த வெற்றி வீரனாக தென்னிலங்கையில் கொண்டாடப்பட்டவர். ராஜபக்சர்களுக்கு அடுத்தபடியாக SarathFonseka ஒட்டுமொத்த சிங்களவர்களாலும் கொண்டாடப்பட்ட ஒருவர். இன்று அவரின் பரிதாப நிலையைக் கண்டு அவரை கதிகலங்கும் அளவுக்கு நிலைமை தலைகீழாக மாறியிருக்கிறது. போர் வெற்றியை கொண்டு ஆட்சி பீடம் ஏறலாம் என கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகா போட்டியிட்டார். அப்போது நாற்பத்தி ஒரு லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்து நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றார். அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட போதும் ராஜபக்சர்களின் சதியால் அவர் தோற்கடிக்கப்பட்டார். இவ்வாறான நிலையில் நடந்து முடிந்த ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் பொன்சேகா போட்டியிட்டார். அப்படியொருவர் போட்டியிட்டாரா என்பது குறித்து மக்களுக்கு தெரியாத அளவுக்கு அவரின் படுதோல்வி அமைந்திருக்கிறது. இந்த தேர்தலில் இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்றி ஏழு வாக்குகளை மட்டுமே அவர் பெற்றிருக்கிறார். பொன்சேகா பங்கேற்ற அனைத்து மக்கள் சந்திப்பு கூட்டங்களிலும் வெறும் ஐந்து அல்லது பத்து பேர் மட்டுமே கலந்து கொண்டிருந்தனர். நேற்று வரை வெற்றி நாயகனாக திகழ்ந்த பொன்சேகா இன்று மக்களால் மதிக்கப்படாத ஒருவராக மாறியிருக்கிறார். இன அழிப்பு என்ற பேரில் தமிழீழத்தை கொத்து கொத்தாக அழித்த சிங்கள பெருந்தலைவர்கள் என்று தென்னிலங்கை மக்களால் நிராகரிக்கப்பட்டு அதிகாரங்களிலிருந்து அகற்றப்பட்டுள்ளனர். அப்பாவி தமிழ் மக்களின் ஆத்மா சும்மா விடுமா என்று பலரும் தற்போது பலவிதமான கருத்துக்களையும் இணையதளங்களில் பதிவு செய்து வருகின்றனர்.